என் செல்ல குழந்தையே, தேய்பிறை பஞ்சமியில் இந்த வராகி உன்னை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்றும் என்னை நீ தள்ளிவிட்டு செல்வாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை மிகுதியாக காயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். ஏனென்றால் தனக்கு வருகின்ற ஆபத்து என்னவென்று கூட தெரியாமல் ஒருவரால் இருக்க முடியுமா? நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை நாம் ஒருபொழுதும் நம்ப முடியவில்லை அல்லவா? யார் எப்பொழுது நமக்கு எதை செய்வார்கள், யார் எப்பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு எதை கொடுப்பார்கள் என்று தெரியாமல் தான் நாமும் வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டு கொண்டும் நிற்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான புரிதலுக்குள் நாம் கொண்டு வரும் பொழுது மேலும் மேலும் நமக்கு துன்பங்களும் துயரங்களும் வருகிறதே என்பதனால் இதையெல்லாம் என் குழந்தை கண்டுகொள்ளாமல் நீ விட்டு விடுகின்றாய். ஆனாலும் இந்த வராகி இன்று உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு பல அற்புதங்களை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் உனக்கு எதை கொடுத்தாலும் நான் சரியாகத்தான் கொடுப்பேன் என்பதனை நீ நம்புகிறாய் அல்லவா? எதையுமே சரியாகத்தான் உன் வாழ்க்கையில் நடத்துவேன் என்பதனை நீ உணர்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நமக்கென இந்த வாழ்க்கை கொடுப்பது ஒவ்வொன்றும் நம்மை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை அது காயப்படுத்திவிடக்கூடாது. என் குழந்தையே, ஒவ்வொரு அனுபவமும் அடுத்தது என்னவென்று யோசிக்க வைக்க வேண்டுமே தவிர இப்படியே நாம் நிறுத்திவிடலாம், இதற்கு மேலும் நம்மால் இந்த வாழ்க்கையில் கஷ்டப்பட முடியாது என்ற நிலைக்கு உன்னை தள்ளிவிடக்கூடாது. இதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு இந்த பஞ்சமி நேரத்தில் உனக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை மிக பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் ஏதோ ஒன்று உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துகிறது என்பதனை நீ உணர வேண்டும்.
நான் நடத்துவதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால், நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால், நிச்சயமாக உனக்கு மிக பெரிய மாற்றங்கள் நடப்பதையும் உன்னால் உணர முடியும். உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன் என்று நான் சொல்லி இருக்கிறேன் அல்லவா? அப்படி என்ன நடக்கிறது நம் வாழ்க்கையில்? நாம் நன்றாகத்தானே இருக்கின்றோம். பிரச்சனைகள் எப்பொழுதும் போலத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்குத்தான் எப்பொழுதும் ஓய்வில்லையே. என் நேரமும் ஏதாவது ஒரு விஷயத்தினால் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதையெல்லாம் நாம் உணர வேண்டும். இதையெல்லாம் நாம் என்னவென்று புரிந்து கொண்டு அதனை இந்த வாழ்க்கையில் நாம் சரியாக செய்துவிட வேண்டும். எந்த நேரத்திலும் நாம் செய்கின்ற இந்த விஷயங்கள் நமக்குள் மிகுந்த மனமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுத்து விட வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். மேலும் மேலும் பல சந்தோஷங்கள் நமக்கு பிறக்கும். இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு எத்தனை பிரச்சனைகளிலிருந்து நீ காப்பாற்றப்பட்டிருக்கிறாய் என்பது உனக்கு தெரிய வரும். எத்தனை துன்பங்களிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரிய வரும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை வேதனைப்படுத்தும் பொழுதெல்லாம் அதை எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்த என் குழந்தை, இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ உண்மை என தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் நடத்துவதையெல்லாம் நீ சரியாகத்தான் புரிந்து கொள்கிறாயானால் இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் என்பதனையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். நான் தருவதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ பெருமைப்பட்டு கொண்டே இரு. நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ தெளிவில் புரிந்து கொண்டு உனக்கு நான் தரப்போகின்ற வெற்றியை நீ உறுதியாக நினைத்து விட்டால் அது போதும். இனிமேல் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தி காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, அம்மா சொல்வது போல உன்னை சுற்றி இருக்கின்ற பல மனிதர்கள் பல சூழ்ச்சிகளுக்குள் உன்னை சிக்கிவிடவும் பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்து விடவும் எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றார்கள். உன்னோடு இருந்து உனக்கு மிகுந்த வேதனையை கொடுக்க இவர்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றார்கள். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கு நடப்பதுவெல்லாம் ஒன்றுமே இல்லாதது போல இவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள். வாழ்க்கையில் உன் சந்தோஷத்தை கண்டவுடன் ஓடி வருகிறார்கள். ஏதோ இவர்களுக்கு கிடைத்து விட்டது, அதை நாம் இவர்களிடமிருந்து பறித்து விட வேண்டும் என்று.
அதே நேரத்தில் உனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் என்னவென்று கூட இவர்கள் திரும்பி பார்ப்பது கிடையாது. ஏனென்றால் அந்த கஷ்டத்தை நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். இந்த துன்பத்தை நீ முழுமையாக இந்த வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டும் என்று இவர்கள் யோசிக்கிறார்கள். மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகள் வருவதையும் மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுப்பதையும் எப்பொழுதுமே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கத்தான் இவர்கள் யோசிக்கிறார்களே தவிர ஒரு பொழுதும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்க இவர்கள் விரும்புவது கிடையாது. என் பிள்ளையே, எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைத்தாலும், எவ்வளவுதான் யாருக்கும் எந்த விஷயத்தை செய்தாலும் எந்த நன்றி உணர்ச்சியையும் காட்டாத இந்த மனிதர்கள் ஒருவரிடத்திலிருந்து அவர்கள் கொடுக்கின்ற நன்மைகளை மட்டுமே பெற்றுக்கொள்ள முடிவு செய்கிறார்கள். இது போன்ற மனிதர்களிடத்தில் எப்பொழுதுமே நீ விலகி இருக்க கற்றுக்கொள். இது போன்ற மனிதர்களிடத்தில் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ சரியாக தெளிவுபடுத்த கற்றுக்கொள். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உன்னை எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்துகிறதோ இல்லையோ, இந்த வாழ்க்கை உனக்கு பல அனுபவங்களை நிச்சயமாக தருகிறது. யாருக்காக ஓடி ஓடி உழைக்கின்றோமோ, யாருக்காக இந்த வாழ்க்கையில் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சிந்திக்கின்றோமோ, அவர்களே ஒரு நாள் உன்னை காயப்படுத்துவார்கள். என் பிள்ளையே, அதற்கு எப்பொழுதும் உன்னுடைய மனதளவில் நீ உன்னை தயார்படுத்தி வைத்திரு. ஏனென்றால் எந்த இடத்திலிருந்து யாரால் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும் என்பதனை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் கணித்துவிட முடியாது. இந்த மனிதர்கள் எப்பொழுதும் தனக்குள் தீய எண்ணங்களை கொண்டவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். தன்னை நம்பியவர்களுக்கும் தன் மீது அன்பு வைத்திருப்பவர்களுக்கும் துரோகத்தை செய்வது ஒன்றுதான் இவர்களின் முழு நேர வேலையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இவர்களை எண்ணி நீ எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் செய்துவிட நினைக்காதே. என் பிள்ளையே, உனக்கான நன்மைகளை நீதான் இங்கு பெறுவதற்கு அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும். யாரும் நமக்கு எதையும் கொடுப்பார்கள் என்றும் யாரும் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதையும் செய்து தருவார்கள் என்றும் ஒரு பொழுதும் எண்ணிக்கொண்டு நீ யாரையும் நீ வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காதே. நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியும். யாரும் உனக்கு துணை இல்லை என்றாலும் அந்த தெய்வம் உனக்கு துணையாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அந்த தெய்வத்தினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை காயப்படுத்தும். உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் உன்னை வேதனைப்படுத்தி வாழ்க்கையை விட்டே விரட்டி அடிக்க பல முயற்சிகளை செய்வார்கள்.
எந்த இடத்தில் உன் மனதை தளர விடாமல் நீ முன்னேறி வருகின்றாயோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஆபத்து வெளியிலிருந்து வரப்போவது கிடையாது. உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களால் தான் இந்த ஆபத்து உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை புரிந்து கொள். ஏனென்றால் ஒருவரை நம்பி ஓர் விஷயத்தில் நீ களமிறங்கும் பொழுது அவர்களின் மனநிலையை கொண்டு அந்த நேரத்தில் உனக்கு உதவி செய்யாமல் பின்வாங்கி விடுவார்கள். அப்பொழுதும் என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எதற்குமே தயாராக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன்னை நீ தயாராக வைத்திருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு இதுவெல்லாம் எதை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இவர்கள் இல்லாமல் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொண்டு நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க பழகு. உனக்கு நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்துகின்ற விஷயம் அல்லவா? நான் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்கள் எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கிவிட மாட்டாய். இனி எந்த சூழ்நிலைக்கும் இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்பட்டு நிற்க மாட்டாய். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வராகியினுடைய அன்பினால் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற துன்பங்களிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். மேலும் மேலும் உனக்கு வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் நல்வழிப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த நேரம் என்ன நடக்குமோ, நாளை என்ன நடக்குமோ என்று சொல்லி பதறாதே. என்ன நடந்தாலும் அதை நாம் எதிர்கொள்வோம் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். வேறெதை பற்றியும் என் பிள்ளை நீ அதிகமாக யோசிக்க மாட்டாய். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும். யார் உன்னை ஏமாற்றினாலும், யார் உன்னை கைவிட்டாலும், யார் உன்னை வேண்டாம் என்று உதறி தள்ளினாலும் சரி, அந்த இடத்தில் நீ கலங்கி விடாதே. என் பிள்ளையே, எதையுமே சாதிக்க உன்னால் முடியும். உன்னை வைத்து அவர்களுக்கு தான் நல்ல பலனே தவிர உன்னை விடுவதனால் உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை என்பதனை புரிந்து கொள். சரியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ கற்றுக்கொண்டால் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எதையும் தாண்டி நீ வாழ பழகு. இந்த வாழ்க்கை உனக்கு காட்டுகின்ற அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் இனி உன்னை நல்வழிப்படுத்தும்.
உனக்கென்று இந்த வாழ்க்கை கொடுத்த அத்தனை விஷயங்களும் இனி உன்னை சந்தோஷப்படுத்தி இந்த வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொருவரை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்புகளை நீ ஒருபொழுதும் விட்டு விடாதே. இந்த மனிதர்கள் என்னவாக உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் இனி உன் எதிர்காலம் இருக்கிறது என்று நீ எண்ணாமல், நீ நினைத்தால் உன் எதிர்காலத்தை உன்னால் மாற்ற முடியும் என்பதனை நீ நம்பினால் போதும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு உன் அம்மா இருந்து தரக்கூடிய இந்த விஷயங்கள் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லாவற்றையும் கடந்த இந்த வாழ்க்கைக்கு உன் மனதை நீ எப்பொழுதும் தயாராக வைத்திரு. ஏமாற்றங்கள் ஒன்றும் உனக்கு புதிதல்ல. ஏமாற்றங்கள் ஒன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு புதிதாக நடக்கவில்லை. எத்தனையோ முறை சந்தித்த ஒரு விஷயம் மீண்டும் ஒரு முறை நடக்கிறது எனும் பொழுது அதற்கு நீ பக்குவம் அடைந்திருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நமக்கு நடப்பதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்திருக்க வேண்டும். எந்த நிலையிலும் உன் வெற்றியை உனக்கு கொடுக்க நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை உனக்கு வருகின்ற ஆபத்திலிருந்தும் நிச்சயமாக உன்னை காப்பாற்ற என்னால் முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். அதுவே போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நன்மைகளையும் நல்ல மாற்றங்களையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டாலே அது போதும். இனி எதற்கும் நீ கலங்கி விடாமல், எந்த சூழ்நிலைக்கும் வருத்தப்படாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள பழகு. வருகின்ற உண்மை தீயதாக இருந்தால் என்ன, அந்த தீமையையும் நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதனை நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டும் இனி உனக்கு நான் தரப்போகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டும் இருந்தால்தான் இனி இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனையும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். எதற்கும் கலங்காமல் இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.